கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி, பிறந்தது மூலம் சப்பானியாய் இருந்த ஒரு மனிதனிடத்திலே பேதுரு இப்படி சொன்னார். அந்த சப்பானியான மனிதன் உடனே சுகமடைந்தான். அவன் எழுந்து குதித்து தேவாலயத்திற்குள்ளே போனான். அவன் தேவனை ஸ்தோத்திரித்து ஆராதிக்க ஆரம்பித்தான். நாமும் பிறப்பிலிருந்து குருடர்கள், சப்பானிகள், ஊனமுள்ளவர்களாய் இராமலிருந்தாலும் நசரேயனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் சுகமடைய வேண்டியது நமக்கு அவசியமாயிருக்கிறது. காரணம், எல்லா மனுஷனும் பிறப்பிலிருந்து பாவியாயிருக்கிறான். அதை அவன் சுயமாகவோ அல்லது வேறு ஒருவராலோ அந்த பாவத்தை தூரப்படுத்த முடியாது. பாவத்தின் நிமித்தம் மனிதன் நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். ஒரு மனுஷனும் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாயிருந்தும் மனுஷ சாயலிலே இந்த உலகத்திற்கு வந்தார். எல்லா மனுஷர்களுடைய பாவத்தின் விலையை தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜீவனை கொடுத்து கட்டினார். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுப்பினார். அதனாலே எந்த ஒரு மனுஷனும் தன்னைதானே பாவி என்று உணர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மேலும் தேவனால் அவர் உயிர்ப்பிக்கப்பட்ட காரியத்தின் மேலும் விசுவாசம் வைத்தால், இன்னும் அவரை தேவனாக ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. அந்த மனிதன் தேவனை ஸ்தோத்திரித்து கனப்படுத்த முடியும். ஆகவே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும் இருதயத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பாராக.